வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மறுபடியும் ஆளுநர் தன்னுடைய அரிய கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்காரு. அதிலும் குறிப்பாக வந்து இங்கேருந்து போய் டெல்லியில் போய் என்ன பேசுகிறாங்க, இங்கே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற டோனில் அவர் ஒன்று பேசுகிறார். அதுதான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. இன்றைக்கி ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினத்தில் வந்து எப்பயுமே ஆளுநர் வந்து தன்னுடைய அரிய கருத்துக்களை சொல்லுவார். மாணவர்களை கூட்டிச்சு பேசுவார், ஆசிரியர்களை கூட்டிச்சு பேசுவார். அப்போ தமிழக அரசுக்கு எதிராகத்தான் எப்பயும் பேசுவார் அவர். இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாருன்னா, இவர்கள் அதாவது வந்து பிஎம்ஸ்டி அந்த திட்டத்துக்கு கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொன்ன தமிழக அரசு இப்போ மறுக்குதுங்கிறார். இதுக்கு முன்பு கூட கையெழுத்து போடுவேன்னு எந்த இடத்துலையும் தமிழக முதல்வரும் சொல்லலை, தமிழக அரசும் சொல்லலை. அமைச்சருக்கு எழுதின கடிதத்தை கூட த தமிழக அரசு அதை சொல்லலை. அதாவது ரெண்டு மூணு திட்டம் கொண்டு வராங்க, அதில் ஒரு திட்டம் தமிழக அரசுக்கு உடன்பாடு. ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா மும்மொழி கொள்கை, இந்த கொள்கை அண்ணா காலத்திலிருந்தே எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்கன்னு தமிழக அரசு சொல்லிடுச்சு. சொன்னதுக்கு பிறகும் நீங்கள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னு கொடுக்கல. போன வருஷம் கொடுக்கல, இப்போ வர வேண்டிய முந்நூற்றம்பது கோடியும் வரல. அப்போ ஏற்கனவே நிதி சிக்கடியில் இருக்கக்கூடிய தமிழக அரசு என்ன பண்ணும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழக அரசு சொன்னச்சு அப்படின்னு எப்படி ஒரு தகவலை இன்னைக்கு ஆளுநர் சொல்றார்? அந்த புதிய கல்விக் கொள்கை தான் சிறந்தது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஆளுநர் சொன்னதுன்னா, புதிய கல்விக் கொள்கை வந்து மத் ஒன்றிய அரசு உருவாக்கலையாம், பல மாநில பல பல அறிவாளிகள் எல்லாம் சேர்ந்து, ஆக்சுவலாக இவரை மாதிரி அறிவாளிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது அப்படிங்கிறார். நமக்கு எழக்கூடிய சந்தேகம், தமிழக அரசினுடைய பாடத்திட்டத்தில் பயின்று தான் இன்னைக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் ஜி நிறைய பதவிக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? ஒன்றும் இல்லை, ஏழாவது எட்டாவது ஆறாவதுக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு வைக்க சொல்லுது. பிஏ பிஎஸ்சிக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு, இந்த நீட்டு மாதிரி. பொறியியல் பட்டப்படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு. இந்த பொறியியல் பட்டப்படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வு வச்சிட்டு இருக்க நடைமுறையை முத முதல்ல தமிழ்நாட்டில் மாற்றியது கலைஞர் அவர்கள் தான். அவர் தான் அந்த அதை எடுத்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு புதிய கல்விக் கொள்கைனா மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவோடது என்ன என்ன ஒன்று தமிழ், அதுக்கப்புறம் ஹிந்தி வேணுமானா ஹிந்தி நமக்கு தேவையில்லை, நேஷனல் லாங்குவேஜ் உலகம் ஃபுல்லாக பேசுகிறதுக்கு ஆங்கிலம் போதும். எதுக்கு இந்தியை திணிக்கிறீங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போனாலும் ஹிந்தி தெரிஞ்சா தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆங்கிலம் தெரிஞ்சால் இன்னும் நல்லது. எல்லா ஸ்டேட்லேயும் ஆங்கிலம் எல்லாம் தெரியாதவங்க தான் இருக்காங்க. ஹிந்தி கற்றுக்கிட்டால் இந்தியா இந்தியா மட்டும்தான், ஆங்கிலம் கற்றுக்கிட்டால் உலகம் ஃபுல்லாக போகலாம். இது நம்ம சொல்கிறோம். இங்கே இருக்க சில பேருக்கு புரியல, புத்திசாலிகளுக்கு புரியல. அவங்க மறுபடியும் ஹிந்தி, ஏன்னா அவங்க மொழி ஹிந்தி இல்லை, அதனால் ஹிந்தி படி ஹிந்தி படி அப்படின்னு சொல்கிறாரு அவங்க. நம்ம வேணாங்கிறோம். வேணாங்கிற ஒருத்தர்கிட்ட எப்படி திணிப்பீங்க? ஜவஹர்லால் நேருவே இதுக்கு உதாரணம். அவர் என்ன சொல்லியிருக்காரு? இதெல்லாம் தெரியாமல் படிச்சிட்டோங்கிறதுனால என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க.
ஏன்னா இன்றைக்கி அவங்க வந்து மேலே உயரிடத்துல மோடியால் அப்பாயின்ட் பண்ணப்பட்டவர், அதனால் அவர் பேசிகிட்டு இருக்கார். அவர் அப்பாயின்மெண்ட்டு தீர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவர் எதுவும் பேச மாட்டார். அது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் நம்ம சகிச்சுட்டு தான் ஆகணும். இல்லை என்ன எழக்கூடிய சந்தேகம்னா, முதல்ல கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு மாட்டேங்கிறாங்கல்ல, அப்போ தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, எப்போ கையெழுத்து போட்டேன்னு சொல்லுது? ஒரு ஆளுநர் ஏன் இப்படி பொய் சொல்கிறார்? இதற்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது ஆளுநர் சொன்னது என்ன? ஐயா வீரமணியோடைய அந்த கோப்பு ஒப்புதல், அவருடைய வழக்கை விசாரிக்கிறதுக்கு முன்னாள் அமைச்சர் எனக்கு வரலன்னார், தமிழ்நாடு அரசு வந்ததுன்னுது. அப்புறம் ஆளுநர் ஏன் இப்படி பொய் சொல்கிறாரு? ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே ஆளுநர் பேசிய பல விஷயங்கள், அதாவது செந்தில் பாலாஜியோடைய வழக்குக்கு ஒப்புதல் கொடுக்கல, அது இப்போ தான் நிறைய பேருக்கு தெரியும் ஏன் ஒப்புதல் கொடுக்கலன்ட்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த லாட்ரி அந்த ஆன்லைன் தடை பண்ணதுக்கு அதுக்கும் கடைசி வரைக்கும் ஒப்புதலே இவர் கொடுக்கல. ஏங்க இது நல்ல விஷயம் தானங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து கோர்ட்டில் போனால் அடி வாங்கிடும்னு. அரசு ஒரு கொள்கை முடிவெடுக்குது. எது? தமிழ்நாடு மக்களெல்லாம் ஓட்டு போட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த மாநில அந்த மாநிலத்தில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அஞ்சு வருஷம் தீர்மானிக்கிறது முதலமைச்சர். அப்போ முதலமைச்சரை ஒன்றிய அரசு இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ண முடியாது, நான் சொல்கிறத பண்ணுன்னா மாநில உரிமையை பறிப்பது ஆகுமா ஆகாதா? நீங்களே சொல்லுங்கள். இது ஒன்றும் புரியவே மாட்டேது. ஹெச்எம்னா அவர் வேலையை பார்க்கணும், ஸ்கூல் கிளாஸ் டீச்சர் அவர் வேலையை பார்க்கணும். கிளாஸ் டீச்சர்கிட்ட ஒவ்வொரு தினம் ஹெச்எம் சொல்கிறதையே கேட்டு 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 இப்படி நடத்து அப்படி நடத்துன்னு சொன்னால் அது சரியாக வருமா? இதை கூட கொஞ்சம் கூட தெரியாமல் இப்போ ஆளுநர் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் ஆளுநர் மாளிகையில் தங்கி இருக்கிறது, நீங்கள் வாங்குகிற சம்பளம், அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் எல்லாம் தமிழக மக்கள் போடுற கொடுக்குற வரிப்பணம். எங்கள் வரிப்பணத்தில் நீங்கள் ஆளுநர் மாளிகையில் உட்காந்துக்கிட்டு இப்போ விழாக்கள் நிறைய நடக்கிறார், இன்றைக்கி கூட விழா நடந்துட்டு இருக்குது. இந்த விழாக்கெல்லாம் காசு தமிழ்நாடு அரசு தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே உட்காந்துட்டு நீங்கள் எங்களுக்கு எதிராக பேசினா என்ன சரியாக வரும்? நமக்கு புரியல கான்செப்ட் என்ன. அப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையை ஒரு சொல்கிற ஒரு ஊதுகுழலாக ஐயா ஆளுநர் இருக்கார். நம்ம ஏன் தொடர்ந்து ஆளுநரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா, நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவை. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் கூட கேட்கலாம், என்னங்க இதெல்லாம் அவர் அவரை பற்றிலாம் தெரியுமே ஏன் பேசுறீங்கன்னா, தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும். ஏற்கனவே ஐயா அண்ணாமலை இருந்தார், அவர் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவரை விட என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஐயா எச் ராஜா வந்துட்டு இருக்கார். ஏன்னா எச் ராஜா வந்து ஒரு மிகப்பெரிய சிந்தனைவாதி. அவருடைய அரிய கருத்துக்கள் எப்போ போலீஸ் தூக்கி உள்ளே போட போகிறாங்கன்னு இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் பேசுவார். அவருடைய பழைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இருக்க பேச்சு அப்படி தான் பேசுவாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, எச் ராஜா போய் யாரை பார்க்குறாரு? ஐயா ஆளுநரை பார்க்குறாரு. ஏன் பார்க்குறாரு? ரெண்டு பேரும் பிஜேபி. அவர் வந்து ஆளுநருங்கிற போர்வையில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இவனும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அடுத்து நிர்மலா சீதாராமன் போய் பார்க்குறாங்க. என்னடா இவங்க பஞ்சாயத்தே இன்னும் முடியல, தொடர்ந்து இன்னைக்கு நம்ம இந்த பேசுறதுக்கு காரணமே தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடுறேன்னு சொல்லுச்சின்னு சொல்லாத ஒன்றை எப்படி இவர் சொல்றாரு ஒன்று. இதே மாதிரி தான் உதய் மின் திட்டம், இந்தியா முள்ள உதய் உதய் மின் திட்டம் கொண்டு வரோம், நீங்கள் மின் கட்டணத்தை உயர்த்தலைன்னா உங்களுக்கு மின் கட்டணத்துக்கான சப்சிடி கொடுக்க மாட்டேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னிச்சு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் மின் கட்டணம் நம்ம ஏற்றும் போதும் தமிழ்நாடு அரசு, அது அதிமுக திமுக ரெண்டு பேரும் சொல்கிற காரணம் என்னென்னா, எங்களை என்னங்க பண்ண சொல்கிறீங்க, மின் கட்டணம் உயர்த்தலைன்னா பிஜேபி பணம் கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்க பிஜேபி இதுக்கு போராட்டம் நடத்துவாங்க. இந்த உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது யாரு? நம்ம என்னதான் சொன்னாலும் மறுக்க முடியாத ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கடைசி வரை உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடல. அதுக்கப்புறம் நடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தான் வேலுமணி போய் இவர் தங்கமணி போய் கையெழுத்து போட்டு வந்தார். இப்போ என்ன, இப்போ அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க? இல்லை இல்லைங்க, அது வந்து போட்டே ஆகணும். அதாவது ஒரு ஒன் ஒரு ஒன்றிய அரசு மாநில அரசை இப்படி நிர்பந்தம் படுத்தினா எப்படிங்க வேலை பார்க்க முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ தி த தமிழ்நாடு அரசு இப்போ என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காருல்ல, மழை வெள்ள பாதிப்பெல்லாம் நிறைய ஆயிடுச்சுங்க, அந்த வடிகால் பணிகள்லாம் நிறையா விட்டு ட்ரைனேஜ் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, சீக்கிரம் பண்ணுங்க, ஏன்னா மழை வரப்போகுது, ஃபண்டு இல்லைங்கிறதுக்காக அதை நிற்கக்கூடாதுன்னு. உண்மையிலேயே நல்ல வார்த்தை, நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாகுது. உதயநிதி பற்றி ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை, ஏன்னா அவர் தான் இப்போ முதலமைச்சர் மாதிரி செயல்பட்டு இருக்கார். ஏன்னா ஒன்றிய அரசுகிட்டேருந்து ரயில்வே திட்டத்துக்கு பணம் வரல, மெட்ரோவுக்கு பணம் வரல, எதுக்குமே பல பல திட்டங்களுக்கு நீங்கள் பணமே வரல. ஆனால் ஐடியா கொடுக்கறதுக்கு மட்டும் கேட்குறீங்க. என்ன ஐடியா? ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை உடனே கொடுங்க, ஜிஎஸ்டியை எப்படி பெருக்கிறது? ஆமாம், நிர்மலா சீதாராமன் ஒரு அரிய கருத்து இப்போ சொல்லியிருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல பட்ஜெட் போடும்போது வரி செலுத்துகிறாங்கல்ல, அவங்களுடைய கஷ்டத்தை தான் இந்த அம்மா பார்க்குமா. இவர்கள் பழைய ப பல காலத்தில் இவங்க சொன்னது என்ன? ஏமா வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னா வெங்காயம் நான் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க தான் இவங்க. இவங்க சொல்கிறாங்க வரி செலுத்துபவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களை பற்றி நம்ம என்ன பேசுறது? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வெள்ள நிவாரண ப இதுக்கு பதில் கொடுக்கல. நம்ம என்ன கேட்குறோன்னா, பிஎம்ஸ்டி அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடலங்கிறதுனால இன்னைக்கு மாணவர்களுக்கான அந்த கல்வித்தொகையை கொடுக்கல. இப்போ வெள்ள நிவாரணம் இருக்குல்ல, அதுக்கு இன்னும் பணம் கொடுக்கல, நமக்கு பேரிடர் நிவாரணத்தை கொடுக்கல. அதற்கு எந்த இதில் போய் கையெழுத்து போடணும்? இப்போ ஏற்கனவே நீங்கள் கையெழுத்து போட்டாலும் கொடுக்க மாட்டீங்க, கையெழுத்து போடலினாலும் கொடுக்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு கொள்கையை விட்டுட்டு திமுக கையெழுத்து போடணும்? ஒன்று. சரி, சப்போஸ் கையெழுத்து போட்டுச்சுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அண்ணா அண்ணாங்கிறாங்க, அண்ணா கொள்கையே மாறிடுச்சுங்க. பாருங்க, அண்ணா என்ன சொன்னார்? இருமொழி கொள்கை போதுன்னாரு. அண்ணா கொள்கையை மாறி இன்னைக்கு ஸ்டாலின் அரசு நடக்குதுன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயமா? மறுபடியும் சொல்கிறோம், ஆளுநர் நல்ல என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு, நம்ம செலவில் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் நிறையா வழக்குகள் இருக்கும்போது ஆளுநருடைய செயல்பாடுகள்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் மறுபடியும், ஏன்னா அப்பப்போ அவருடைய இதை சொல்லுவார், இப்போ மறுபடியும் தயாராகிட்டார் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் போயிட்டார், அண்ணாமலை போயிட்டார், எச் ராஜா ஆளுநர், இந்த ரெண்டு பேருடைய காம்போ வந்து ஒர்க் அவுட் ஆகும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த படம் கூட இப்போ நடிகர் இவர் நடிக்கிற படம் அந்த நடிகர் ரெண்டு பேரும் நடிக்கும்போது பயங்கரமாக ஓடும்பாங்களா, அந்த மாதிரி இந்த ரெண்டு பேர் கூட்டணி எப்பயுமே ஹிட்டு. ஏன்னா அண்ணாமலை ஆளுநர் கூட சிங்க் ஆகாது. ஏன்னா இவரும் ஐபிஎஸ் அவரும் ஐபிஎஸ், இவரும் நிறையா புக்கு படித்தவர் அவரும் நிறையா புக்கு படித்தவர். அதனால் இந்த ரெண்டு பேரும் ஒத்து வர மாட்டாங்க. இவர் ஒன்று சொல்லுவார் அவர் ஒன்று சொல்லுவார். ஏன்னா பெரியார் விஷயத்தில் கூட அவர் அண்ணாமலை வேறு மாதிரி சொன்னார். அண்ணாமலை ஓரளவுக்காவது ஓரளவுக்காவது ஒரு எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு பேசுவார். ஹெச் ராஜாவுக்கு ஒன்றுமே தெரியாதா, அவரும் ஒரு மாதிரி பேசுவார், ஆளுநரும் பேசுவார். ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் நல்லா மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பெரிய கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறோம். இன்னும் சில அரிய கருத்துக்களை அவர் சொல்லணும். ஏன்னா பீகார்லேருந்து வந்து நமக்காக பாடுபட்டு இவ்வளோ பெரிய ஆளுநர் மாளிகையில் உட்காந்து நிறைய அருத்துக்கு அரிய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவருடைய அறிவு நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஐடியா இவருடைய ஐடியாவா இல்லை மோடி அமித்ஷாவோட ஐடியாவா நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இவரே அந்த அரிய கருத்துக்களை சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் கடவுள்ட்டாரு, இவர் பூசாரியா இல்லை இவர் சின்ன கடவுளா அப்படிங்கிறத இனிமேல் சொல்லுவார்னு நினைக்கிறோம். ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் படம் பார்த்த திருப்தி தான் நமக்கு கொடுக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.